நீங்கள் போட்டு போகிற நகைகளை இது போல் நீங்கள் வீட்டிலேயே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அன்றாடம் வீட்டில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா செயின், மோதிரம், இதை வந்து நம்ம எப்படி 2 ஸ்டெப்பில் வாஷ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கும் அதே போல் அதே பேஸ்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் சேம் தான். மஞ்சளும் டூத் பேஸ்ட்டும் கலந்த அந்த கலவையை என்ன பண்ணணும், இது மேலே அப்படியே பூசி விட்டுட்டு லைட்டாக இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடணும். நான் வச்சிருக்க செயின் ரொம்ப மெல்லிசான செயின் பார்த்தீங்கன்னாக்கா, நான் காலேஜ் படிக்கும்போது இது வாங்கினது. இந்த செயின் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் கழுத்தில் போட்டே இருப்பேன் ரொம்ப வருஷமாக. அதனால் இதில் வந்து நிறைய அழுக்குகள் படிஞ்சிருச்சு. நானும் இது போல் அடிக்கடி இதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தான் வச்சுக்குவேன். இதை லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமே நல்ல தண்ணியில் இது போல் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம முன்னாடி பார்த்தது போல். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்ஸ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த செயின் மேலே கொஞ்சமாக லைட்டாக ஒரு 2-3 பிஞ்சஸ் மஞ்சத்தூள் வந்து சேர்க்கணும். மஞ்சத்தூள் ட்ரையாக இருக்கணும். நம்ம டப்பாலேருந்து எடுத்து அப்படியே இந்த நகை மேலே சேர்த்துட்டு இதை நல்லா மெதுவாக அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இதை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இதில் படிஞ்சிருந்த அழுக்கு எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டோம். இந்த ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு பாலிஷ் தன்மை கொடுக்குறோம், ஒரு பாலிஷிங் மாதிரி. இது வெளியே போட்டு போகிற நகைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணங்களுக்கு, இதுக்கு போட்டு போகிற நகையை நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்லேயே போட்டிருக்கக்கூடிய நகையை இது போல் இந்த 2 ஸ்டெப் ப்ராசஸில் வாஷ் பண்ணி பாருங்கள். ரொம்ப செயின் பளபளன்னு புதுசு போல் மின்னும். அவசியம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.